ஒரு நாள் கூட அவர் வந்ததில்லை, யாரையும் பார்த்ததில்ல, என்னமும் கேட்டதில்லை, ஒன்றும் சொ கொடுத்ததும் இல்லை, நாங்கள் வாங்கினதும் இல்லை.
இந்த வருஷம் இவ்வளோ தண்ணி வந்துடுது சாமியா, இப்போ வெளியே வர முடியல. ஓடியாந்து கூப்பிட்றாரு இவங்க வீட்டுக்காரு.
அவர் பேர் வந்து kalanidhi veerasamy.
எனக்கு தெரியாது சாமி.
வெள்ள நிவாரணி தராங்களா, இந்த அரிசி பருப்பு இதெல்லாம் இந்த ஏரியாவில் யாருக்குமே கொடுத்ததில்லை, இந்த தெருவுக்கே வரதில்லை.
எதுவுமே பண்ண மாட்டாங்க, ஒரே டிராஃபிக், நான் நடக்க முடியல சார். இந்த பாருங்க, வண்டி விட்டுறானுங்களா மறிக்கிறானுங்க கேட்டால்.
திமுக தொண்டர் தான் நான், உறுப்பினராக கூட இருக்கிறேன். ஆனால் இந்த திமுகவில் ஏன் இருக்கிறேன்னு எனக்கே ஒரு கொந்தளிப்பாக ஒரு வெறுப்பாகுது.
அந்த அளவுக்கு இருக்கு,
அந்த அளவுக்கு இருக்குது ஆட்சி, ரொம்ப ஒஸ்ட்டாகுது ஆட்சி. இல்லைன்னா ஒரு அட்டைப்பூச்சி உடம்புல ஒட்டிக்கிச்சுன்னா என்ன பண்ணும்? ஃபுல்லாக ரத்தத்தை உரிச்சு நம்மளை சாகடிக்க முடியாது. அந்த மாதிரி இருக்குது இந்த ஆட்சி, ரொம்ப ஒஸ்ட்டாகுது.
பக்கா ஃப்ராடு, பக்கா ஃப்ராடு.
காவாச்சு நிற்குது, மழை தண்ணி நிற்குது, அது ஹெல்ப் பண்ண மாட்றாங்க. அதுதான்
தளபதி தானே வருவார், நீங்கள் யாருமே கிடையாதுண்ணா, தளபதி தானா. எந்த யார் இருந்தாலும் நான் தளபதி தானா. ஸ்டாலினும் இல்லை, இந்த கலாநிதி யாரோ சொன்னீங்களா அவரும் இல்லை, தளபதி தான்.
இந்த தொகுதியில் வந்து பொறுத்தவரையிலையும் Janakiram Nagar second main road fourth லைனில் வந்து குப்பை வண்டியே வர்றது கிடையாது.
Cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு நாம எங்க இருக்கோம் அப்படின்னா vada chennai பகுதியான கொளத்தூர் தொகுதியில இருக்கோம். இந்த தொகுதியோட எம்பி மக்களை சந்திக்கிறாங்களா அப்படிங்கிறத மக்கள்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஒரு நாள் கூட அவர் வந்ததில்லை, யாரையும் பார்த்ததில்ல, என்னமும் கேட்டதில்லை, ஒன்றும் சொ கொடுத்ததும் இல்லை, நாங்கள் வாங்கினதும் இல்லை. எப்படி ஓட்டு போடுறது, யாரை நம்பி போடுறது? அவரே தருவார். ஐயா நீ இருக்கிறதுக்கு எங்களுக்கு பட்டா வாங்கி கொடு, அது ஒன்று போதும் ஐயா, எங்களுக்கு எது கூட தேவையில்லை, இருக்கிற இடம் கொடுத்தா போதும். உங்களுக்கு உங்களை நம்பி நாங்கள் ஓட்டு போட்டோம், மு க ஸ்டாலினை நம்பி ஓட்டு போட்டோம். அதே முதலமைச்சர் எங்களுக்கு பட்டா வாங்கி கொடுத்தா எங்களுக்கு போதும். இருக்கிற இடம் கொடுத்தா போதும். கையை எங்கன்னா உழைச்சி கூட நாலு வீட்டில் சாமான் கழுவி கூட நாங்கள் கஞ்சி வச்சுக்கிறோம். ஏன்னா இந்த இடத்த விட்டு போனால் எங்களுக்கு வேறு பொழப்பு கிடையாது. கரெக்டு தானே? நாங்கள் இதை விட்டு நீ காட்டில் கொண்டு போய் விட்டால் நாங்கள் கஞ்சி நாம தான் கிடக்கணும். நீ தான் எல்லா வசதியும் எங்களுக்கு பண்ணணும். சாப்பாடு வசதி, துணி வசதி, எங்கள் பொண்ணுங்களுக்கு நல்லது கெட்டதெல்லாம் எல்லாம் நீ தான் பார்க்குறாதான் எங்களை கொண்டு போய் எங்கேனா கொண்டு போடு.
நாற்பது வருஷம் இருக்கிறோம், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை. இது அப்பயே எங்களுக்கு இந்த மாதிரி தீர்மானம்னு சொல்லியிருந்தா நாங்கள் எங்கேயாவது கூட வேலை எடுத்து போயிருக்கலாம், இல்லை ஏதாவது ஒன்று முடிஞ்சிருந்து பார்த்துருப்போம். இப்போ வந்து திடீர்னு எங்களுக்கு எல்லாம் பேர் மாதிரி பிள்ளைங்க எல்லாம் ஒரே இடத்துல இருந்துட்டு இன்றைக்கி திடீர்னு போய் வேறு இடம் போகணுன்னா எங்களால் முடியல ஐயா. இது ஒரே ஒரு நன்றியோட இது ஒரு பட்டா கொடுத்தா எங்களுக்கு போதும்.
இந்த வருஷம் இவ்வளோ தண்ணி வந்துடுது சாமியா, இப்போ வெளியே வர முடியல. ஓடியாந்து கூப்பிட்றாரு இவங்க வீட்டுக்காரு. கையை பிடிச்சி என்னை ஈத்துன்னு வந்தார். பொருள் போனால் போது, துணிமணி கண்டா போது, நீ வா அப்படின்ட்டு வெளியே இட்டுன்னு வந்து சாப்பாடு போட்டு ஒன்று மூணு நாள் இருந்தேன் நான்.
எத்தனையோ வாட்டி இது ரோடு போடணுன்னு கேட்டுக்கிறோம், பட்டாவுக்கு கேட்டுக்கிறோம். இதெல்லாம் வா இப்போ சேரும் சேருன்றாங்க. ஆனால் இது வரையிலும் செய்ததே இல்லை.
இந்த தொகுதியோட எம்பி பேர் தெரியுமா உங்களுக்கு?
எங்களுக்கு தெரியாது. ரமேஷ் இது மாதிரி கேட்குறாங்க பாருடா.
எங்களுக்கு தெரியாது, பின்னாடி இருக்கிறாங்களா உங்களுக்கு கேளுங்க.
இல்ல. நீங்க அவரை பார்த்திருக்கீங்களா?
பார்த்ததே இல்லைண்ணா.
அவர் பேர் தெரியுமா?
தெரியாது எனக்கு.
அவர் பேர் வந்து kalanidhi veerasamy.
எனக்கு தெரியாது சாமி.
அவங்க எதனா ஒரு விசேஷம், தண்ணி வெள்ளம் நீர் இந்த மாதிரி வெள்ளம் வந்தாங்கன்னா அந்த டைமில் வந்து போகிறாங்க.
எங்கே செய்கிறாரு? ரோடு போடல, மெட்ரோ ட்ரைனேஜ் வரல, எதுவுமே வரல.
ஓகே.
எல்லா இடத்துலையும் ரோடு போடுறாங்க, இங்கே ரோடு போடல. வெள்ள நிவாரணி தராங்களா, இந்த அரிசி பருப்பு இதெல்லாம் இந்த ஏரியாவில் யாருக்குமே கொடுத்ததில்ல.
ம்.
இந்த தெருவுக்கே வரதில்லை. டோக்கனு கொடுக்குறாங்க, இந்த டோக்கனை தெரு இந்த தெரு ஃபுல்லாகவே டோக்கன் கொடுக்குறதில்ல.
ஓகே.
அப்படியே கொடுத்துட்டு அப்படியே போயிடுறாங்க.
குறை எங்கள் தெருவில் ட்ரைனேஜ் இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, கரண்ட் இல்லை, ரோடு போடலை, எது தந்தாலுமே எங்களுக்கு தர்றதே இல்லை.
எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஒரே டிராஃபிக், நான் நடக்க முடியல சார். இந்த பாருங்க, வண்டி விட்டுறானுங்களா மறிக்கிறானுங்க. கேட்டால் இந்த இடம் நம்ம வீடு, இந்த இடம் என்ன இந்த பாடம் ஏற்பாட்டை நாற்பது மாதம் என்ன சார் அப்படியே ரோடெல்லாம் அடுப்பாடுது, மவுண்ட் ரோடு ஃப்ரீயாக இருக்கும் சார். இந்த இடத்துல அப்படியே அடுப்பு நிறைய சார், முடிய முடியல, எல்லாம் மறிக்கிறாங்க பாருங்க. எவனு ஸ்கூலில் இந்த இந்த வண்டி அப்படியே ஒரு நூறு வண்டி கிட்ட இது வரவே முடியாது, போக முடியாது. என்ன பண்ண, நிறைய ஜனங்க பாதிக்குது சார். நாய்ங்க வர நிறைய நாய்ங்க, குழந்தைலாம் எட்டு போனால் குழந்தை எட்டு போனால் டக்குன்னு லொல் லொல்னு பாவம் என்ன பண்ணும், ரொம்ப பேஜாரா சார். இந்த இடம் ஏரியாவே சரியில்லை சார், வேஸ்ட் சார்.
நம்ம சிஎம் வந்துட்டு வருவார், அப்போ பார்த்துருக்கேன். இவரை நீங்கள் சொல்கிற சொல்கிறது வந்து நான் பார்த்ததில்லை. நீங்கள் சொல்கிற எம்பியை நான் வந்துட்டு பார்த்ததில்லை.
எம்பி பேர் அவ்வளோலாம் தெரியாதுண்ணா, ஏன்னா அவங்க நாட்டுக்கு எதுவுமே அவ்வளோ பண்ணல.
ஓகே.
பண்ணுறவங்க இருந்தால் சொல்லலாம். ஆனால் அவங்க ஒரே தான் எங்கள் தளபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவர் தான் பதில் சொல்லுவார். நாட்டு அவரை கன்ஃபார்மாக வளர்ச்சி அடைவார், எல்லாரையும் மக்களுக்கு உதவி செய்வார். அவர் வருவாங்க கன்ஃபார்மாக, எல்லாம் ஆதரிக்கணும் அவர். அதுதான் டிவிக்கே தான் கன்ஃபார்மாக வரும், வேறு எந்த மாற்றமும் இல்லை. வேறு ரூல் பண்ண தெரில, கரப்ஷன் ஃபுல் கவர்மெண்ட்டு.
ஓகே.
அதை ஒண்டி கொஞ்சம் இது பண்ணால் போதும். நாடு நம்ம தளபதி யங்ஸ்டர் ஆளணும். அது அவங்க அவங்களுக்கு தான் தெரியும் சாலிடாக எப்படி அவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணோம் பண்ணக்கூடாது, அது மாதிரி சொன்னால் அது கரெக்டாக இருக்கும்ண்ணா.
Okay.
அவ்வளோதாண்ணா. தளபதி வாழ்க.
Thank you.
தெரியும், வருவார், காலேஜுக்கு வருவார்.
காலேஜுக்குலாம் வந்திருக்காரு.
ஆ, காலேஜுக்கு வருவார்.
வந்து என்னெல்லாம் பண்ணியிருக்காரு?
வந்து பசங்களுக்கு காசு கொடுத்துருக்காரு படிக்கிறதுக்காக.
ஓகே.
அதுக்கப்புறம் புக்கு நோட்லாம் கொடுத்துருக்காரு.
ஓகே. இதெல்லாம் பண்ணியிருக்காரு, உண்மைதானா?
ஆ, அதெல்லாம் பண்ணியிருக்காரு.
ஓகே.
இந்த தொகுதி யார் வராங்கன்னு ஓட்டு கேட்க வராங்களோ சரி, அதுக்கப்புறம் எவனும் வரது இல்லையே. மக்கள் செத்தானா எப்படி வாழ்ந்தானா என்ன ஏதுன்னு அவங்களுக்கு வந்து விலைவாசி ஏற்றணும், மக்களுடைய ரத்தத்தை உரியணும், அதுதான் அவங்களுடைய கோரிக்கை. யாரும் எதுவும் பார்க்க, நாங்கள் கஷ்டப்பட தான் நாங்கள் சாப்பிட முடியும். ஒரு ஒரு பெட்டிஷனே நாங்கள் போடுறோம், எங்களால் முடியலன்னா அந்த பெட்டிஷன் என்ன ஆகுதுன்னு இல்லை, மொபைலில் மெசேஜ் மட்டும் தான் வருது. இந்த மாதிரி சிஎம் இதில் வந்து அனுப்பிக்கிறோம், நீங்கள் ஆப்பில் போனால் ஆப்பில் போனால் ஒன்றுமே காட்ட மாட்டேது, ஒரு இதுவுமே பண்ணுறதில்ல. நான் எனக்கு டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த திமுக அதுக்கு தான் நான் வந்து நானே திமுக தொண்டர் தான், நான் உறுப்பினராக கூட இருக்கிறேன். ஆனால் இந்த திமுகவில் ஏன் இருக்கிறேன்னு எனக்கே ஒரு கொந்தளிப்பாக ஒரு வெறுப்பாகுது.
அந்த அளவுக்கு இருக்கு ஆட்சி இல்லையா?
அந்த அளவுக்கு இருக்குது ஆட்சி, ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது ஆட்சி. சொல்கிறது செய்வோம், செய்கிறது தான் சொல்லுவோன்றாங்க. சொன்னது எதுவும் செய்கிறதில்ல, செய்யாதது தான் சொ செஞ்சுன்னுக்குறாங்க, சொல்லாதது தான் செஞ்சுன்னுக்குறாங்க.
அதுவும் தேவையில்லாத செய்கிறாங்கன்றீங்க.
ஆமாம், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு அட்டைப்பூச்சி உடம்புல ஒட்டிக்கிச்சுன்னா என்ன பண்ணும்? ஃபுல்லாக ரத்தத்தை உரிச்சு நம்மளை சாகடிக்க முடியாது. அந்த மாதிரி இருக்குது இந்த ஆட்சி, ரொம்ப ஒஸ்ட்டாகுது.
அதாவது மக்களோட ரத்தத்தை உரியிறாங்கன்னு சொல்றீங்களா?
உரியிறீங்க. ஆமாம், ஆட்டோ டிரைவர்லேருந்து எல்லாமே. நான் வந்து ஒரு ஆட்டோ டிரைவர் தான் நான். என் வண்டி அங்கே நிற்கிது பாருங்கள்.
ஓகே.
ஆட்டோ டிரைவருக்கு மானியம் தரேன்னாங்க, சொன்னது ஒன்றுமே செய்யலை, மானியம் கிடையாது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி ஆட்சியிலையாவது போலீஸு இந்த கட்டுப்படி அந்தளவுக்கு கிடையாது. நம்ம ஆட்டோக்காரங்கெல்லாம் விட்ருவாங்க. இப்போ வந்து அப்படி இல்லை, எல்லா ஆட்டோக்காரங்களையும் மடக்குறாங்க. என்ன இஷ்டத்துக்கு கேஸ் போடுறாங்கன்னு தெரியல. வண்டி முன்னாடி போகுது, பின்னாடிலேருந்து ஃபோட்டோ பிடிச்சி கேஸ் போடுறாங்க. நம்ம எஃப்சியில் ரொம்ப பாடுபடுத்துகிற மாதிரி ரொம்ப அநியாயம் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து கேட்டாங்கன்னா எங்களுக்கு டார்கெட்டுன்றாங்க. போலீஸ்காரங்க கேட்டால் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு டார்கெட் சார், நாங்கள் என்ன பண்ண முடியும்? இந்த டார்கெட் கொடுக்குறது யார்? போலீஸ் மந்திரி யார்? அவங்க தான் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இது நாட்டு நடப்பு. எதுவுமே இல்லை. இன்றைக்கி வந்து ஆயிரம் ரூபாய் நான் சம்பாதிச்சோட அந்த ஆயிரம் ரூபாயில் எனக்கு வர ஒரு ரூபா சேர்த்து வைக்க முடியல. இல்லை என் வீட்டு வாடகை கொடுக்கணும், பசங்களை படிக்க வைக்கணும், எல்லாமே பண்ணணும். இந்த ஓசி ஓசின்னு எல்லாம் கொடுத்துட்டு நம்மளுடைய இது தான் பண்ணுது. இப்போ கரண்ட் பில் பார்த்தீங்கன்னா இந்த கடைக்கு நூற்றி எண்பது ரூபா கட்டின்னு இருந்தேன். இந்த மாதம் இபியில் வந்து ரீடிங் எடுத்துக்கிறாங்க, அட்டையில் எழுதலை, என்ன ஏதுன்னு கேட்டாங்கன்னா எல்லாம் மொபைலில் மெசேஜ் வரும் அந்த மாதிரின்றாங்க. பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபா இந்த மீட்ரு இன்றைக்கி முந்நூற்றி நாற்பது ரூபா எனக்கு வந்துக்குது. எப்போவுமே நான் கடை க்ளோசிங்கில் தான் இருக்கும். பார்ட் டைமாக தான் நான் ஆட்டோ தான் ஃபுல்லாக ஓட்டுறேன். எப்போயாவது எனக்கு ஒர்க் வந்ததுன்னா நான் செய்வேன். மூடி வச்சுக்கிற கடைக்கு எதுக்கு அவ்வளோ ரீடிங்குன்னு தெரில, அந்த மாதிரி இருக்குது.
பக்கா ஃப்ராடு, பக்கா ஃப்ராடு.
சார் ஓகே. ஏன் சார் அப்படி சொல்றீங்க?
ஆர்கா வீராசாமி யாருன்னு தெரியுமா?
எஸ், அவரோட பையன் தான் kalanidhi veerasamy. ஓகே,
அவர் யார் தெரியுமா?
சொல்லுங்க சார்.
டிஎம்கேயோட பொருளாளர், முன்னாடி பொருளாளர், மின்சாரத்துறை அமைச்சர்.
ஓகே
அந்த அளவுக்கு ஊழல் பண்ணியிருக்கான். அவனோட பையன் தான் இங்கே kalanidhi veerasamy.
இந்த மாதிரி காவாக்காரங்க காவா அடிச்சுன்னுக்குது.
ஓகே சரி.
இந்த மாதிரி காவ கா காவாக்காரங்க கூப்பிட்டா கூட வர மாட்றாங்க. காவா அடிச்சுன்னுக்குது, மழை தண்ணி நிற்குது, அது ஹெல்ப் பண்ண மாட்றாங்க.
ம்.
அதுதான்.
அதனால கொசுலாம் வருது இல்லையா?
ஆ கொசு வந்து எல்லா ஊர்லேயும் கடிக்குது.
ஆ.
கொசு மருந்து அடிக்க மாட்றாங்க.
ம்.
மெயின் ரோட்டில் தான் அடிக்கிறாங்க.
ஓகே, மெயின் ஏரியாவில் மட்டும் அடிக்கிறாங்க, இந்த உள்ளெல்லாம் வர மாட்டாங்கல்ல?
ஆ வர மாட்றாங்க.
ஓகே.
அதாவது ஜெயலலிதா ஆட்சியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டாவது ஒரு பொதுமக்களுக்கு வந்து ஒரு எல்லாம் நல்லது போய் சேர்ந்தது. ஆட்சியில் எதுவுமே கிடையாது, எல்லாம் ஜீரோ தான். என்னுடைய கண்ணு இது கணிப்பு, நான் பட்ட பாடு. அது இன்னொன்று பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இப்போ கால் ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருந்தது. ஆக்சிடென்ட் ஆகும்போது அப்போவே எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது சிஎம் நம்ம அவருக்கே நிறைய பெட்டிஷன் நான் போட்டுக்கிறேன், ஏதாவது எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள், இந்த மாதிரி எனக்கு ஹாஸ்பிட்டலில் ரொம்ப செலவு பண்ணிக்கிறேன், நகை விற்றுக்கிறேன், எல்லாமே ஒரு இது இல்லை. ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நடிகர் மூலமாக, நான் பேர் சொல்ல முடியல, ஒரு நடிகர் மூலமாக எனக்கு ஒரு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் எனக்கு வந்து என்னுடைய அக்கௌண்ட்டில் வந்தது ஒரு ஃப்ரெண்டு மூலமாக. அந்த நடிகர் நான் பேர் சொல்ல மாட்டேன்.
அவர் பிரபலமான நடிகரா?
பிரபலமான நட்சத்திர நடிகர் தான் அவர்.
ஓகே.
ஒரு நட்சத்திர நடிகர், சின்ன ஏழு. அவரும் வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப எளிமையான இதுதான், அந்த ஸ்டார் கிடையாது.
ஓகே.
அவர் மூலமாக எனக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் எனக்கு வந்து டொனேஷனாக வந்தது, சேர்ந்தது. அப்புறம் ஹாஸ் ஹாஸ்பிட்டலில் பில் பே பண்ணிட்டு தான் நான் வந்தேன்.
ஓகே. நீங்கள் சொல்றதுல இருந்து ஒரு சாதாரண நடிகரால கூட ஹெல்ப் பண்ண முடியுது, ஆனா ஒரு முதலமைச்சரால ஹெல்ப் பண்ண முடியல அப்படின்னு சொல்றீங்க.
முதலமைச்சருக்கு ஹெல்ப் பண்ணுறவுடைய இது எல்லாம் இருக்குது அவருக்கு. அவருக்கு நான் முதலமைச்சரை நான் குறை சொல்ல, அந்த முதலமைச்சர் கீழே நடந்துக்கிற நிர்வாகம் வந்து அது கரெக்டாக இது பண்ண மாட்டேது, அதுதான் நான் சொல்லுவேன்.
ஓகே, உங்க பெட்டிஷன் கரெக்டாக போய் சேரல சொல்றீங்க.
பெட்டிஷன் போய் சேர்த்து மொபைலில் மெசேஜ் வருது, அவர் கண் பார்வையில் போகுது.
ம்.
அவர் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாரு அந்த வந்து ஃபாலோ அவங்க கரெக்டாக பண்ணுறதில்ல. அதுதான் நான் சொல்கிறேன். நான் வந்து தேர்ட்டி எயிட் சியில் எங்கள் ஐசோஸ் வீடு. அப்போ போகும்போது ஐம்பது பைசா டிக்கெட்டு. அப்போ வந்து பத்து பைசா என்ன ஏற்றினார், அதிகம் யோசித்து யோசித்து ஏற்றினார். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த நேரு ஸ்டூடியோ வந்து கட்டடம் வேலை நடந்துனுக்குது பெரியமேட்டில்.
ம்.
பத்து பைசா யோசிச்சுக்கிறதுக்கு ஏற்றுனதுக்கு அவர் ரொம்ப யோசித்து ஏற்றினார். அவர் ஆகும்னு சொல்கிறாரு, ஸ்டாலின் என்ன சொல்கிறாரு, நம் கலைஞருடைய புள்ளன்றாரு. கலைஞருடைய புள்ளன்னா மக்களுக்கு கலைஞர் என்ன பண்ணார் அது செஞ்சணும், அதுதான் கலைஞரோட புள்ள, அதுதான் பெருமை. ஏற்றினோன்னே விலைவாசி ஏற்றினு போகிறது வந்து அந்த கலைஞருக்கே பேர் இது பண்ணுற மாதிரி தான். நம்ம எப்படி சொல்கிறது தெரியல. அது நல்லது சொன்னாலும் தப்பாக தான் முடியும், தப்பாக சொன்னாலும் நல்லா இதுதான் முடியும். ஏன்னா இப்போ பார்க்குற பேட்டியில் வந்து எனக்கு எது வேணாலும் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் முதலமைச்சரை குறை சொல்ல, மக்களுக்காக தேர்ந்தெடுத்த முதலமைச்சர் மக்களுக்காக நல்லது செஞ்சாங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
தளபதி தானே வருவார், நீங்கள் யாருமே கிடையாதுண்ணா.
ஓகே.
தளபதி தானா, எந்த யார் இருந்தாலும் நான் தளபதி தானா. ஸ்டாலினும் இல்லை, இந்த கலாநிதி யாரோ சொன்னீங்களா அவரும் இல்லை, தளபதி தான். லைவாக எல்லா சேனல்லையும் போடுங்க, எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க, தளபதி தான்.
இந்த தொகுதிக்கு அடிக்கடி வர்றதா சொல்றாங்க, அப்படி நீங்க பார்த்துருக்கீங்களா?
பார்க்கல.
பார்க்கல.
ம்.
இந்த தொகுதியோட எம்பி பேர் தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது.
தெரியாது.
ம்.
அவரோட பேர் சொன்னா அது யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? கண்டுபிடிக்க?
எங்களுக்கு தெ எனக்கு தெரியாது. நான் படிக்கலை, எனக்கு தெரியாது.
ஓகே.
ம்.
சென்னையில் இங்கே வீட்டுங்க முழுதும் கொசு பயங்கரமாக இருக்குது. ஆராய்ச்சி பண்ணுறாங்க, ராக்கெட்லாம் விட்றாங்க. சாதாரண கொசுவை சாவடிக்க முடியல. டெ டெய்லியும் வராங்க, புகை விட்டுட்டு வீடியோ எடுத்துகிட்டு கேமரா எடுத்துகிட்டு போயிடுறாங்க. எதுக்கு சார் கார்பரேஷனில் வேலை செய்கிறாங்க? ஒரு கொசுவை சாவடிக்க முடியல, சாதாரண கொசுவை. அதனால எவ்வளோ பல பிரச்சனைங்க வரும்.
தாவூத் பி நல்லா மேடமு, அவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்க, ஏழைங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்க.
ம். ம். ஓகே.
ஏதோ ஒஞ்சி ஏழை இந்த இதெல்லாம் ரோடெல்லாம் அவங்க தான் உதவி பண்ணுறாங்க.
ஓகே.
கொசு மருந்தெல்லாம் ஏதோ காவாயோ ரொப்பி போச்சுன்னா அவங்க தான் ஹெல்ப் பண்ணுறாங்க. தாவூத் பி
ஓகே.
கொசு தான் போக மாட்டுது.
ஓகே. ஆனா அதுக்கான நடவடிக்கைகள்லாம் எடுக்கிறாங்க இல்லையா?
ஆமாம், எடுக்கிறாங்க. ஆனால் நல்லா அவங்க மேடமு, அந்த மாதிரி மேடம் யாரும் வர மாட்டாங்க.
ஓகே. ஓகே.
சூப்பராக அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க மேடமு.
ஓகே.
நம்ம என்ன கேட்குறாங்க அதை ஹெல்ப் பண்ணுறாங்க.
ஓகே. மக்களோட தேவைகளை சந்திக்கிறாங்க இல்லையா?
ஆ, மக்களுக்கெல்லாம் சந்திக்கிறாங்க, ஹெல்ப் பண்ணுறாங்க அதெல்லாம்.
ஓகே.
இந்த தொகுதியில் வந்து பொறுத்தவரையிலையும் Janakiram Nagar second main road fourth லைனில் வந்து குப்பை வண்டியே வர்றது கிடையாது.
பெருக்கிறது கிடையாது. அந்த தெரு பார்த்தீங்கன்னா நீங்களே காரி துப்புவீங்க. பல தடவை கார்பரேஷனில் போய் நாங்கள் வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டோம், யாருமே எடுக்கிறதில்ல. இந்த டேனேஜ்லேருந்து மண் எடுத்து வைக்கிறாங்க வெளியே. அது நாங்கள் பல முறை போய் சொல்கிறோம், நீங்கள் போங்க, ஃபோட்டோ எடுத்துன்னு போய் கா கொடுத்தேன், அந்த ஃபோட்டோக்கு மரியாதை இல்லை. நீங்கள் ஃபோன் நம்பர் கொண்டு வாங்க, நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறேன்றாங்க. நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். புரியுதுங்களா? இந்த தொகுதியில் வந்து இந்த ஏரியாவில் வந்து என்ன நடக்குது ஏது நடக்குது ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. கார்பரேஷன் அந்த மாதிரி இருக்குது.
ஒரு ஆயிரம் ஆயிரம் கொடுத்தாங்க.
ஓகே.
மாதம் ஆனாக்கா ஆயிரரூபா ஆயிரரூபா ரேஷனில் ஆ அது கொடுக்குறாங்க.
பெண்களுக்கு கொடுக்குறாங்க. ஓகே.
அரிசி பருப்பு வருது,
ஓகே.
அது செய்கிறாங்க.
ஓகே.
மற்றபடி எதுவும் நாங்கள் இப்போ வந்து சொல்ல முடியாது, குறை சொல்லக்கூடாது அவங்க மேலே. வாங்கினது வாங்கணும் அப்படின்னு சொல்லணும். ஆனால் என் வீட்டில் தண்ணி வரும்போது தான் வந்து யாருமே பார்க்கல.
ஓகே.
நாலு வாட்டி தண்ணி வந்துடுச்சு என் வீட்டில்.
மழை வெள்ளத்தை சொல்கிறீங்க.
ஆ
ஓகே. அப்போ வந்து யாருமே எந்த யாரும் ஹெல்ப் பண்ணலன்னு சொல்கிறீங்களா?
யாருமே ஹெல்ப் பண்ணல. வயசானவங்க எங்கள் அம்மா எந்திரிச்சு நடக்க முடியாது. மழையில் உக்காந்துருந்தாக்கா தண்ணி வந்து ரொம்பிச்சு ஈரத்து பின்ன பெஞ்சில் உட்கார வச்சுட்டு அப்புறமா தண்ணியெல்லாம் எடுத்து கொட்டி வீடெல்லாம் தொடச்சி அதில் ஹோல்ஸு கூட இல்லை தண்ணி வெளியில் போகிறதுக்கு.
நாலு நாளாக கஷ்டப்பட்டீங்களா? ம்.